குட்டி நண்பர்களே, இப்ப நம்ம ஒரு அழகான கதையை கேட்க போறோம். இருட்டான ஒரு காடு. மரங்கள் எல்லாம் உயர்ந்து நிக்குது. நிலா வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வருது. இந்த இருட்டுல ஒரு சின்ன மின்மினி பூச்சி இருந்துச்சு. அந்த மின்மினி பூச்சி ரொம்ப சின்னதா இருந்ததால தனக்கு வெளிச்சமே இல்லையேன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டுச்சு. நான் மட்டும் ஏன் மத்த மின்மினி பூச்சிங்க மாதிரி பிரகாசமா இல்லன்னு அது நினைச்சு பார்த்தது. ஒரு நாள் ராத்திரி அந்த இருட்டான காட்டுல ரெண்டு சின்ன குழந்தைங்க வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பயத்தோட சுத்தி சுத்தி வந்தாங்க. எங்க போறோம்னே அவங்களுக்கு தெரியல. அப்போ அந்த சின்ன மின்மினி பூச்சி இத பார்த்துச்சு. ஐயோ, இவங்க வழி தெரியாம பயப்படுறாங்களே, நான் சின்ன வெளிச்சம் தானே வச்சிருக்கேன், இது இவங்களுக்கு போதுமான்னு யோசிச்சுச்சு. ஆனாலும் அந்த மின்மினி பூச்சி ஒரு முடிவு பண்ணுச்சு. இருந்தாலும் என் வெளிச்சத்தை வச்சு இவங்களுக்கு உதவலாமேன்னு நினைச்சுக்கிட்டு மெதுவா பறக்க ஆரம்பிச்சது. அந்த வெளிச்சம் ரொம்ப சின்னதுதான். ஆனா அந்த ரெண்டு சின்னவங்களுக்கும் அது ஒரு புது நம்பிக்கையை கொடுத்துச்சு. இதோ வெளிச்சம், இந்த வழியா போனா வெளிச்சம் இருக்கே ன்னு அவங்க அந்த வெளிச்சத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மின்மினி பூச்சி முன்னாடி பறந்துகிட்டே இருந்துச்சு. அதோட சின்ன வெளிச்சம் அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு பாதையா தெரிஞ்சுது. கொஞ்ச தூரம் போனதும் அவங்க காட்டுக்கு வெளியே வந்துட்டாங்க. அப்பதான் அந்த மின்மினி பூச்சிக்கு புரிஞ்சது, தான் ரொம்ப சின்னதா இருந்தாலும் தன்னோட சின்ன வெளிச்சம் கூட மத்தவங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சுன்னு. அது ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அந்த ராத்திரியில இருந்து அந்த மின்மினி பூச்சி தன்னோட சின்ன வெளிச்சத்தை பத்தி கவலைப்படவே இல்லை. ஏன்னா சின்ன வெளிச்சம் கூட இருட்டுல ஒருத்தருக்கு வழிகாட்ட முடியும்னு அது கத்துக்கிட்டுச்சு. குட்டிஸ், நீங்களும் யாரையும் குறைவா நினைக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிற சின்ன திறமை கூட மத்தவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கலாம். நல்லா தூங்குங்க.